Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இயக்குனர் இமயத்தினுடைய மகனுடைய மரணம்ங்கிறது திரையுலகை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையுமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. மரணம்ங்கிறது எல்லாருக்கும் வருத்தத்தை தரும். ஆனால் இள வயது மரணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கொடுமையானது. ஏன்னா வாழ வேண்டிய வயசு ஐம்பது வயசை கூட நெருங்கலை, நாற்பத்தெட்டு வயசு தான் ஆயிருக்கு. ஆள் பார்க்க தோற்றம் நல்லா தான் இருக்கிறார், ஒரு வயோதிக தோற்றம் அவருக்கு இல்லை, ஒரு நோயாளியுடைய தோற்றமும் இல்லை. ஆனால் திடீர்னு உயிர் போயிருக்கு. ஹார்ட் சர்ஜரிலாம் பண்ணியிருக்காரு. ஒரு ஒன் மந்த் ஆன நிலையில் இந்த நிலைங்கிறாங்க. இப்போ இவருடைய மரணத்தை பொறுத்தவரையும் நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. புகழ், பிரபலம் இதையெல்லாம் தாண்டி மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கைங்கிறது எல்லோருக்கும் தேவை. அதை தான் மனோஜுடைய மரணம் நமக்கு வந்து உணர்த்தி இருக்குது. மனோஜோட அப்பாங்கிறது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமா உலகிலேயே ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குவர். தனக்கென்று ஒரு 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 யுக்தியை கடைபிடித்து வழக்கமான மரபுகளை உடைத்தெறிந்த ஒரு திரைப்பட இமயம் அவர். அந்த பாரதிய ராஜாவுடைய மகன் அப்படிங்கிறது இவருக்கு ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமாவும் அமைஞ்சிருச்சு. அது அவர் அமைஞ்சுக்கிட்டார், அது மைனஸ் கிடையாது. ஆனால் இவர் அப்படி மன அழுத்தத்தில் அப்படி நினச்சிக்கிட்டார். ஏன்னா பாரதி ராஜா யாரையெல்லாம் உருவாக்கி இருக்கிறாரு? இன்னும் பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள். ஏன் ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கே பதினாறு வயது நிலைங்கிறது மிகப்பெரிய ஐகானிக் ஃபிலிம். ரஜினிகாந்தை வந்து அதுக்கப்புறம் பரட்டனே கூப்பிட்டாங்க, பரட்டை அப்படின்னு. சந்திரமுகியில கூட வடிவேலு ரஜினியை பார்த்து நாங்களும் பரட்டை தான் அப்படின்னு தலையை இது பண்ணுவாப்புல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பரட்டைங்கிற கதாபாத்திரம் ரஜினிக்கு அவ்வளவு பெரிய இது. இது எப்படி இருக்கு அப்படிங்கிறது வீரா படத்துல கூட ஹவுஸ் இட்டுன்னு அதை மாற்றி பேசுவார். ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தினுடைய தாக்கம்ங்கிறது அவ்வளோ ரீச் ஆச்சு. ஒரு வில்லன் நடிகர் அவ்வளோ ரீச் ஆச்சு. கமலஹாசன் அவர்கள் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலுமே இன்று வரை ஒரு கோவணத்தை கட்டிட்டு அவ்வளோ பெரிய நடிகரை நடிக்க வச்சிட்டாரே பாரதிராஜாங்கிறது அவ்வளோ பெரிய டாக்காச்சு. கமலஹாசன் அவர்களும் துளி ஈகோ இல்லாமல் ஒரு நடிகனை எப்படி நடிக்க சொன்னாலும் அந்த கதாபாத்திரத்துக்காக தன்னை மோல்டு பண்ணிக்க தயார் அப்படின்னு ஒரு சிற்பி கையில் கிடைத்த மண்பாண்டம் போல் தன்னை பாரதிராஜா கையில் கொடுத்தவர் கமலஹாசன் அவர். இன்னைக்கு ரஜினிகாந்த் கமலஹாசன் எழுபத்தைந்துல வந்துச்சு அந்த படம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அவர்களுடைய உயரம்ங்கிறது இந்திய சினிமாவில் உலக சினிமாவே எட்டி பார்க்குற அளவுக்கு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அபாரமான நடிகர்கள் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்கள். அவர்களுடைய உயரத்திற்கு தொடக்க காலத்தில் விதை போட்டவரில் பாரதி ராஜாவும் ஒருவர். அப்புறம் தமிழ் சினிமாவையே எண்பதுகளில் கலக்கிய பலரை உருவாக்கியவர் இவர் தான். ராதா மாதிரி நடிகைகள், ரேவதி, பல நடிகைகளை அறிமுகப்படுத்துவார். ரா வரிசை நடிகைன்னு சொல்லுவாங்க. இது ரஞ்சிதா கூட அவர் அறிமுகப்படுத்தின நடிகை தான். சுகன்யா, நெப்போலியன் நெப்போலியன் வந்து அவ்வளோ சின்ன வயசுல அவ்வளோ வயசான ஒரு கெட்டப் கொடுத்து ஏண்டா மாடு கொடை சாஞ்சிச்சு அப்படின்னு பே ஒரு அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு ட்ரேட்மார்க், ஒரு முத்திரை பதிக்கிற மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் பாரதிராஜா. கிழக்கு சீமையிலே யோசித்து பாருங்க, கதாநாயகனே கிடையாது, ரஜினி கிடையாது, கமல் கிடையாது, பிரபு, சத்யராஜ், எந்த ஒரு புதுமுகம், ஒன்று பெரிய ஹீரோவாக இருக்கணும், இல்லைன்னா புதுமுகம் சின்ன பையனாக இருக்கணும், யாருமே இல்லாமல் விஜயகுமார் நெப்போலியன் ரெண்டு பேரை போட்டு படத்தை வந்து வெள்ளி விழா கொண்டாட வச்சவர். படத்தில் ஹீரோயின் யார் கிடையாது, ராதிகா. ராதிகா வந்து அப்போ ஹீரோயின் ஸ்டேஜ் கிடையாது, இருந்தாலும் கதாபாத்திரம் தான். வயசு தீர்மானிக்கல ஹீரோ யாரு ஹீரோயின் யாருங்கிறத, கதாபாத்திரமும் அந்த கதையின் கனமும். கிழக்கு சீமையில ஹிட்டு. கருத்தம்மா அந்த படத்தையும் பாருங்க, ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிமை மிகப்பெரிய வெற்றி படமாக்கி முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே அந்த படத்திற்கு பிறகு சட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க. பெண்கள் சிசு கொலை தடுப்புக்கு சட்டங்களை கொண்டு வர அளவுக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் அந்த படத்தை சுட்டி காட்டினாங்க, கருத்தம்மா படத்தினுடையது. அப்போ அவ்வளோ பெரிய தமிழ் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது பாரதிராஜா அவர்களுடைய திரைப்படங்கள். வெறும் கிராமத்து சப்ஜெக்ட் மட்டும் தான் அவருக்கு எடுக்க தெரியும்னு விமர்சனம் வந்தபோது சிவப்பு ரோஜாக்கள், டிக் டிக் டிக், கைதியின் டைரின்னு பயங்கரமான என்டையர்லி வில்லேஜ் சப்ஜெக்ட் இருந்தும் இவர் எடுத்துக்கொண்டிருந்த பாணியிலிருந்து வித்தியாசமான படத்தை எடுத்துட்டு இதாண்டா பாரதிராஜா, நான் உசிலம்பட்டிக்காரன் தான், தேனிக்காரன் தான், சினிமாக்காரனும் கூட, சினிமாக்காரன் எப்படி எடுத்தாலும் எடுப்பான், என்னால் முடியும் அப்படின்னு எடுத்தது தான் அந்த படங்கள். அந்த மூணு படங்களுமே ரொம்ப விவாத ரீதியில், விமர்சன ரீதியில் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்ட திரைப்படங்கள். இப்படி பாரதிராஜா வந்து அன்றைக்கு இருந்த ஹீரோயிசத்தை உடைத்தார். ஸ்டுடியோக்களை அடிச்சு நொறுக்கினார். இந்த ஸ்டுடியோவில் தான் படம் எடுக்கணும், பாட்டு எடுக்கணும், சும்மா ஹீரோ சைக்கிள் ஓட்டுற மாதிரி பின்னாடி அப்படி ப்ளூ மேட்டில் போட்டு ஓட்டிடுறது, இது எல்லாத்தையும் உடைச்சு பட்டிக்காட்ட காமி, வயக்காட்ட காமி, குளம் கம்மாயே காமி அப்படின்னு அது யதார்த்த எருவு மாடுனா எருவு மாட்டை காமி, சண்டை சும்மா ஒரு பங்காளி சண்டை எப்படி போடுவாங்களோ அப்படி போடு, சினிமா ஃபைட்டர்ஸ்லாம் எனக்கு தேவையில்லைன்னு வேற ஒரு கோணத்தில் சினிமாவுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு கலைஞன் பாரதிராஜா. அந்த பாரதிராஜாவின் மகன் மனோஜ் அவர்கள், இவரும் ரொம்ப ஒரு நல்ல படைப்பாளி. அதாவது நம்ம ஊர்ல வந்து ஜெயிச்சவனை தான் கொண்டாடுறோம், நல்லவனை கொண்டாடுறது கிடையாது, திறமையானவனை கொண்டாடுறது கிடையாது. நல்லவனாகவும் திறமையானவனாகவும் இருந்தாலுமே நீ ஜெயிச்சிருந்தாதான் நீ வந்து உன்னை எல்லாரும் ஆகா ஓஹோ சின்ன சின்ன விஷயத்தை கூட புகழ்வாங்க, அவரே வந்தார், அவரே போனார், அவரே காதை திறந்துக்கிட்டார் அப்படிங்குவாங்க. நீங்க நல்லவனாகவும் திறமையானவனாகவும் மட்டும் இருந்தா இவ்வளவு வெளிச்சம் கிடைக்காது. அப்போ புகழ் வெளிச்சம் கிடைப்பது அப்படிங்கிறதுக்கு ஜெயிச்சிருக்கணும். அது நல்ல விதமாவோ கெட்ட விதமாவோ, கேவலமான படம் எடுத்தோ கமர்ஷியல் படம் எடுத்தோ எப்படியோ நீங்கள் ஜெயிச்சுட்டா போதும், உங்களை கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. ஜெயிச்சவனை கொண்டாடுகின்ற உலகமாக இருக்கு. அந்த விதத்தில் மனோஜ் வந்து வெற்றி பெற்ற கலைஞராக இல்லை, ஆனால் அவர் கலைஞர். அவருக்கு வந்து இயக்கத்தின் மீது டைரக்ஷனில் வித்தியாசமாக ஒரு தமிழ் சினிமா எடுக்கணும், எங்கள் அப்பாவுடைய பாணி இல்லாமல், எங்கள் அப்பாவுடைய உதவி இல்லாமல், எங்கள் அப்பாவுடைய திரைப்பட பேனர் இல்லாமல், எங்கள் திரை அப்பாவுடைய இயக்கம் இல்லாமல் நான் முழுக்க நடித்து நான் இயக்கி அப் நான் ஒரு தனித்த அடையாளமாகணுங்கிற போராட்டம் இந்த சாகிறதுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னாடி வரையும் மனோஜிடம் இருந்து கொண்டே இருந்தது.
மனோஜை பற்றி நெருங்கிய வட்டாரத்தில் அதான் சொல்றாங்க. எங்க அப்பா பேனர் இல்லாமல் எங்க அப்பா என்னை இவ்வளவு தூரம் உருவாக்கி தந்துட்டார், நான் ஒரு படத்தை எடுத்து மனோஜ் சாதிச்சிட்டான், மனோஜ் நடிச்சிட்டான், மனோஜ் ஒரு படத்தை செம்மையா எடுத்திருக்கானே, நல்ல ஒரு நிர்வாக திறன் இருக்கே அப்படின்னு நாலு பேர் பாராட்டுங்கிறதுக்காகவே ஏக்கத்திலேயே அந்த மகன் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு அதுவே ஒரு மன அழுத்தம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு புகழ் வேணுங்கிறதுக்காக வாழக்கூடாது, நம்ம வாழ்ற வாழ்க்கையை வாழணும், பயனுள்ள வாழ்க்கையா வாழணும். இப்போ மனோஜ் நல்ல அவர் அவருடைய படங்கள்ல அவர் நல்லா தான் நடிச்சிருக்கிறார். தாஜ்மஹால்ல ஒரு அறிமுக நாயகன் அப்படிங்கிற ஃபீலிங்கே வராத அளவுக்கு நடிச்சிருந்தார் தாஜ்மஹால் படம். அந்த படத்தை வழக்கமான பாரதிராஜா படம் மாதிரி எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஓடி இருக்கும். அது ஒரு மரபை உடைத்த படம் தான். தாலி, திருமணம், ஆணாதிக்கத்தை உடைத்து ஒரு பெண்ணுக்கான விருப்ப துணையை தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன ஒரு புரட்சிகரமான திரைப்படம் தான் அது தாஜ்மஹால். அந்த படத்தை வந்து தான் கொஞ்சம் பையனுக்காக கொஞ்சம் ஹீரோயிசம் கமர்ஷியல்னு கொஞ்சம் பாரதிராஜா தடுமாறிட்டாரோன்னு தான் நான் பார்த்தேன். இல்லைன்னா பாரதிராஜாவுக்கான பேட்டர்ன்லேயே அந்த படத்தை எடுத்து வந்துருக்கலாம். பாட்டெல்லாம் தீ பாட்டு. இன்னும் அந்த திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிட்டு வாடாங்கிறதுலாம் அந்த குறும்புத்தனம் வந்து அவ்வளோ அழகா இருக்கும் அந்த பாட்டு. அந்த படம் மேக்கிங்ல கொஞ்சம் கமர்ஷியலாக எடுக்கணுங்கிற மாதிரி எடுத்து அவங்க கொஞ்சம் பாரதிராஜா பேட்டர்ன்லேருந்து விலகிட்டார். இல்லைன்னா கொஞ்சம் இயல்பா அந்த கமர்ஷியலுக்குலாம் இடம் கொடுக்காம எடுத்திருந்தா கூட அந்த படம் மக்கள் மத்தியில் வெற்றி பெற்று. அடுத்து அந்த மீனவர்கள் க கதைக்களமாக கொண்டு அந்த கடல் பூக்கள், அதுலேயுமே மனோஜ் இயல்பான விஷயங்கள் நடிச்சிருப்பாரு. இந்த சரத்குமார் முரளிக்கு தம்பியார் நடிச்சப்பையும் ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார். அவரை பற்றி சொல்லும்போது தான் இவ்வளோ பெரிய இயக்குனருடைய மகன், இத்தனை பேரை உருவாக்கியவர், நாங்கள் நாங்கள் தான் எங்கள் இண்டஸ்ட்ரியை, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாம் எங்கள் அப்பாட்ட வந்தவங்க தான். இந்த மாதிரியான கெத்து, திமிரு, இருமாப்பு, ஆணவம் எதுவும் இல்லாத இயல்பான ஆளாக இருந்தார். ரொம்ப புதுசாக ஃபீல்டுக்கு வந்த இயக்குனர் நடிகர்கள்ட்ட கூட அண்ணன் தம்பின்னு பாசமாக பேசுவாருன்னு அவரை பற்றி சொல்கிறாங்க. ரொம்ப இயல்பாக இருப்பார் அவர். அதை அந்த அந்த இமேஜே விரும்பலை. நான் இவ்வளோ பெரிய இயக்குனர் பையனே நினைக்கல, இயல்பா நான் ஒரு சினிமாக்காரன் என்னை அப்படி மட்டும் பாருங்க அப்படிங்கிற அந்த உணர்வுடனே கடைசி வரையும் வாழ்ந்தாரு அப்படிங்குவாங்க. அதனால கடைசியாக இந்த விருமன் மாதிரி படத்துல கூட தான் நடிச்சார். அந்த சூர்யாவுக்கு தம்பி, கார்த்திக்கு தம்பி கதாபாத்திரத்தில் கூட நடிச்சார். அவருக்கு கடைசி வரையும் அந்த உணர்வு தான் இருந்தது, நம்ம தனியா சாதிச்சிருக்கணும் அந்த உணர்வு. என்னை கேட்டால் இது கூட ஒரு மனநோய் தான், அது அவசியம் இல்லை. உங்க அப்பா லெஜெண்ட், உங்க அப்பா வந்து ஒரு உயரம், அந்த உயரத்தை தாண்டணுங்கிற அவசியம் அவர் பையனா பிறந்த உங்களுக்கு இல்லை. அவர் பையனா பிறந்துட்டு இருந்தாலே அவரோட நீங்க கூடுதலா சம்பாதிக்கணும், புகழ் பெறணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இயல்பா படங்கள் எடுக்கலாம். அவர் கடைசியா மார்கழி திங்கள், அவர் புது புது முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருந்தார். ஆனால் இது போன்ற கலைஞர்களினுடைய புது முயற்சியை நம்ம தமிழ் சமூகம், நல்ல சினிமா உலகம் என்ன பண்ணும்னா இறந்ததுக்கு அப்புறம் பாராட்டும். ருத்ரையான ஒரு இயக்குனர் இருந்தார், வர்த்தக ரீதியாக பெரிய வெற்றி பெற்ற இயக்குனர்ல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்க பக்கமாக பத்திரிகையில் எழுதுறான், பெண்ணிய சிந்தனை இப்படி பண்ணாங்க, பெண்களுடைய உணர்வுகள், இந்த மாதிரி விஷயங்களை எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுலேயே அவர் இப்படி பதிவு செஞ்சாருன்னு அதுக்கப்புறம் பதிவு செய்கிறாங்க. ஏன் பாலு மகேந்திராலாம் ஒரு பத்து பன்னெண்டு படம் தாங்க மொத்தமாக எடுத்திருப்பாரு. தமிழ் சினிமா, இந்திய சினிமா உள்ளவரையும் பாலு மகேந்திரா தான் அவங்களுக்கு டீச்சரு மாணவர்களுக்கு. மகேந்திரனும் அப்படிதான்.
அதனால வாழும் காலத்தில் அவர்களை கொண்டாடி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பாலுமகேந்திராவை வாழும் காலத்திலையும் கொண்டாடினாங்க. இருந்தாலும் இப்போ அந்த காலத்துல வந்து கமர்ஷியல் இயக்குநர்கள் அளவுக்கு அவர் அதிக படம் தரல, அந்த அளவுக்கு அவர் பொருள் சேர்க்கல. அதனால மனோஜ் போன்றவர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், தான் அப்பாவை தாண்டணுங்கிற அந்த ஒரு மன அழுத்தமே அவருக்கு இருந்திருக்கு. அதை அவர் தவிர்த்திருக்கலாம். அது காரணம் இந்த சமூகமும் கூட. அவரோட பையனா, ஏப்பா அவரளவுக்கு வந்துருவியாப்பா, அப்பாவோட பிள்ளை பெரிய எட்டடி பாஞ்சா பையன், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துக்கிட்டோம், அவங்க அப்பாவுக்கான வாழ்க்கையை அவங்க அப்பா வாழ்ந்துட்டார். அவன் வந்து இயக்குனர் ஆகணும், இயக்கு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து எத்தனையோ பேர் இயக்குனர் ஆகிறாங்க. அதனால நீங்க ஒண்ணு இவர் இந்த இந்த இயக்குனருடைய பையன் இயக்குனராக தான் ஆகணும், இல்லை அவரை விட பெரிய இடத்துக்கு போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இது பொதுவாக அந்த அப்பாட்ட இருந்து வரவங்களுக்கு இது ஒரு மைனஸும் கூட, அதுவே ப்ளஸ் அதுவே மைனஸும் இருக்கு. அதை நான் ஒரு சரியான பேலன்ஸ்ல அதை அணுகணும். இது இவருடைய மரணத்தை தயவு செய்து சினிமாவில் சாதிக்க துடிப்பவர்கள் அல்லது வேற ஒரு தொழில் துறையில வேற கல்வி விளையாட்டுத் துறையில சாதிக்க துடிப்பவர்கள் இன்னாருக்கு மகன்கிறதுனால அதே துறையில அவங்கள நம்ம தாண்டணுங்கிற அவசியம் இல்லை. இந்த புகழ் வெளிச்சத்துக்கு ரொம்ப மயங்க வேணாம். புகழ், பப்ளிசிட்டி, இது நாலு பேர் நம்மளை பார்க்கணும், கையெழுத்து வாங்கணும், இதுக்கு ரொம்ப இது பண்ண வேணாம். மனோஜ் வந்து ரொம்ப இயல்பா இருந்திருக்காரு. தன்னை வந்து ரொம்ப ஒரு ரொம்ப எளிமையாக நாலு பேர்கிட்ட பழகுறது, கொள்றது, கை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எந்த பந்தாவும் இல்லாமல் ஒரு பண ஒரு சராசரி ஒரு பணக்காரட்டு பையன் காட்டுகிற அலட்டல் கூட இல்லாத ஒரு எளிமையான மனிதராக இருந்திருக்கிறார். ஆனால் நம்ம அப்பாவோட ஒரு பெரிய இயக்குனர் ஆகணும், அப்பாவோட பெரிய புகழ் பெறக்கூடிய ஒரு மனிதனா ஆளுமையா இருக்கணும்னு அந்த ஒரு மன அழுத்தமும் சேர்த்து அவரை இவ்வளவு சீக்கிரத்துல நம்மிடமிருந்து பிரித்து விட்டதா தான் பார்க்குறேன். உண்மையில் அவர் நடித்த படங்களில் அவர் சிறப்பாகவே நடித்திருந்தார். அவர் இன்னும் கொஞ்ச காலம் அவருக்கு இயற்கை வாய்ப்பு விட்டிருந்தால், அவர் உடல்நலத்தை மனநலத்தை பேணியிருந்தால் கண்டிப்பாக சிறப்பான படங்களை தந்திருப்பார். அந்த படம் வர்த்தக ரீதியான படமானு எனக்கு தெரியாது, கமர்ஷியலாக வெற்றி பெற்றிருக்குமான்னு தெரியாது. காலகாலத்துக்கும் ஒரு தமிழ் சமூகம் நினைத்து பார்க்கின்ற அவங்க அப்பாவுடைய படங்கள் மாதிரி கண்டிப்பாக அவரால் படங்களை இயக்கியிருக்க முடியும். ஏன்னா அந்த தேடல் அவர்கிட்ட இருந்தது, ஒரு கலைஞனுடைய அடிப்படை. கண்டிப்பாக அவர் வந்திருக்க முடியும். ஆனால் அவர் இப்போ நமக்கு பாரதிராஜா அவர்களுக்கு தான் தமிழ் சமூகம் எப்படி ஆறுதல் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஏன்னா அந்த தமிழ் சமூகத்துக்கு காதலை, அன்பை, பாசத்தை, வன்முறையை, நட்பைன்னு எவ்வளவோ உணர்வுகளை தன்னுடைய படங்கள் மூலமாக வெளிப்படுத்தி மக்களை பண்படுத்தி இருக்கிறாரு. பகுத்தறிவு சிந்தனைகளை, அரசியல் உணர்வை, முற்போக்கு கருத்துக்களை, பெண்ணிய கருத்துக்களை, சாதி ஒழிப்பு கருத்துக்களை, காதல் திருமணத்தை ஆதரித்துன்னு எவ்வளவோ பரிணாமங்களில் திரைப்படங்களை எடுத்து தமிழ் உணர்வை ஊட்டியவர் பாரதிராஜா. இப்போ அவருக்கு தமிழ் சமூகம் எப்படி ஆறுதல் சொல்வது, அவருடைய அழுகையை கண்ணீரை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாமல் அதுவும் அழுதுகிட்டு இருக்கு. நம்ம ஜீவா சினிமாவும் இந்த சோகத்தில் பங்கேற்குது. அவருக்கு நம்ம ஆறுதலை தான் சொல்ல முடியும். ஒரு மீள முடியாத துயர் தான் இருந்தாலும் மீண்டும் வாருங்கள் இயக்குனர் எம் எம் அவர்களே. நன்றி.